சிஎஸ்கே ரசிகர்கள், தோனி ரசிகர்கள் இவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அதிர்ச்சி ஒன்று காத்துக்கிட்டு இருக்கு. அப்படி என்ன அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிஎஸ்கேவோட பார்த்தீங்கன்னா கேப்டன் மகேந்திர சிங் தோனி, இந்திய அணியின் முன்னாள் கேப்டனான மகேந்திர சிங் தோனி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ஐபிஎல்லேருந்து அவரோட ஓய்வு பெறுவதற்கான ஒரு தேதி வந்து அறிவிச்சிருக்காரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே வட்டாரத்துலேருந்து ஒரு பெரிய தகவல் வந்து கிடைச்சிருக்கு. அது என்ன தகவல் அப்படின்னு தெளிவாக அந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதற்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும் நண்பர்களே. வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ள தெளிவாக போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேல இப்போ சிஎஸ்கே மட்டும் இல்லாமல் இந்தியா ரசிகர்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடித்தமான ஒரு கேப்டன் மகேந்திர சிங் தோனி. அவரு ஓடிய எல்லா ஃபார்மேட்லேருந்து ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டார். ப்ளஸ் ஐபிஎல்ங்கிற ஒரே ஒரு கிரிக்கெட்டில் மட்டும் விளையாண்டுட்டு இருக்காரு. அது வருஷத்துக்கு ஒரு 3 மாதம் 2 மாதம் நடக்கக்கூடிய ஐபிஎல்ல மட்டும் அவர் விளையாண்டுட்டு இருக்காரு. அது எப்போலேருந்து அவர் விளையாண்டுட்டு இருக்காருன்னா 2008லேருந்து இன்னும் 2015 வரைக்கும் விளையாண்டுக்கிட்டு தான் இருக்கிறாரு. ஒரு 2 வருஷம் மட்டும் கேப்பில் தான் வேறு டீமுக்கு விளையாண்டாரு. மற்ற எல்லா வருஷமும் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணிக்காக மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா விளையாண்டுருக்காரு MS Dhoni. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்காண்டி தான் இவர் வந்து சிஎஸ்கேல இருக்கிறதுனால தான் பார்த்தீங்கன்னா இவருக்கு இந்த அளவுக்கு ஃபேன் பேஸும் இருக்குது. சிஎஸ்கே அந்த அளவுக்கு வந்து விரும்பி பார்க்குறாங்க. அப்படிப்பட்ட மகேந்திர சிங் தோனி இந்த வருஷம் இந்த ஒரு கேம், அதாவது பார்த்தீங்கன்னா கொஞ்ச காலமாகவே அவர் உள்ள என்ட்ரி கொடுத்தாவே, ஐபிஎல் என்ட்ரி கொடுத்தாவே அவர்கிட்ட வைக்கிற முதல் கேள்வி, நீங்கள் எப்போ ஓய்வு பெற போகிறீங்க அப்படிங்கிற கேள்வி தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ப்ளஸ் அவர் எந்த ஒரு பொது நிகழ்ச்சிக்கு போனாலும் சரி, ப்ளஸ் அவர் ஐபிஎல்ல டாஸ் போட வந்தாலும் சரி, நீங்கள் எப்போ வந்து ஓய்வு பெற போகிறீங்க, ஓய்வு பெற போகிறீங்கன்ட்டு அவர்கிட்ட கேள்வி மேலே கேள்வி கேட்டு கேட்டு அவரே நொந்து போய் இனிமேல் என்னால் முடியாதப்பா, என்னால் இதுக்கப்புறம் ஒன்றுமே முடியாது, நானே சொல்லிடுறேன் அப்படின்ட்டு ஒரு வழியாக அவரோட ரிட்டைர்மெண்ட்டை சொல்லிட்டாரு. அது எப்போ வந்து அவர் ரிட்டைர்மெண்ட் ஆக போகிறாருன்னா 2026 ஐபிஎல் தான் அவரோட கடைசி ஐபிஎல்லாக இருக்க போகுது அப்படிங்கிற தெளிவாக ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு சிஎஸ்கே வட்டாரத்துலேருந்து ஒரு தகவல் வந்து கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு வேற 44 வயசு ஆகுது. 44 வயசு அவரோட முழங்கால் வலி, அவரால் முன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விளையாட முடியல, கிரவுண்டில் விளையாட முடியல, ரன் ஓட முடியல. அவரோட பேட்டிங்கை வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில தான் வராரு. இதனால் ரசிகர்கள் ஒரு சில ரசிகர்கள் என்ன பண்ணுறாங்க, இவருக்கு வந்து ஓய்வு கொடுங்க, இவரால் முடியல அப்படின்ட்டு ஒரு சில ரசிகர்கள் கொடுக்குறாங்க. அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தான் தோனியும் சொல்லியிருக்காரு. எனக்கும் வயசாயிடுச்சு, ஃபிட்னஸ் லெவல் அப்படின்ட்டு என்னோட ஏஜ் ஃபேக்டர் எல்லாம் பார்த்துட்டு தான் நான் வந்து 2026 ஐபிஎல் விளையாடுவேன்னு இந்த வருஷமே சொல்லியிருந்தாரு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொது நிகழ்ச்சியில் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு, 2026 ஐபிஎல் தான் என்னோட கடைசி ஐபிஎல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து தகவல் வந்து கிடைச்சிருக்கு. இதனால என்ன ரசிகர்கள், சிஎஸ்கே ரசிகர்கள் பெரிய லெவலில் வந்து பாதிக்கப்படுவாங்க. எதனால் அப்படின்னா சிஎஸ்கே ரசிகர்கள் இவர் விலகிட்டார் அப்படின்னா, சிஎஸ்கேலேருந்து இவர் விலகிட்டார்னா நிறைய பேர் ஒரு மனதில் வந்து பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தும். இவர் வந்து விளையாடலைன்னா சிஎஸ்கே ரசிகர் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் இந்த சிஎஸ்கே டீம் ஐபிஎல்லையே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் புறக்கணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா ரொம்பவும் கஷ்டமாக இருக்கும். சிஎஸ்கேலேருந்து பார்த்தீங்கன்னா தலை தோனி வந்து அவர் ரிட்டைர்மெண்ட் ஆகிட்டாருன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எல்லாமே ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அவர் அதுக்கெல்லாம் இன்னொரு கொஸ்டினையும் வச்சுருக்காரு, இன்னொரு ஆன்சரையும் கொடுத்துருக்காரு ஒரு ரசிகர்கள் எல்லாத்துக்குமே. நான் வந்து சிஎஸ்கேலேருந்து விளையாட கிரிக்கெட் பிளேயராக தான் வந்து ஓய்வு ரிட்டைர்மெண்ட் அலௌன்ஸ் பண்ண போகிறேன். ஆனால் அது பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே டீமை விட்டு மொத்தமாக நான் போக மாட்டேன். இன்னும் ஒரு 10 வருஷம் 12 வருஷம் வரைக்கும் நான் சிஎஸ்கே அணியிலே இருப்பேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பிளேயராக இருக்க மாட்டேன். ஏதோ ஒரு பொறுப்பில் கம்பல்சரி கோச்சாக ஏதோ ஒரு பொறுப்பில் கம்பல்சரி இருப்பேன் அப்படின்னு தெளிவாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் கொடுத்துட்டு போயிட்டாரு தலை தோனி. அதனால் நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை. தலை தோனியை நம்ம வந்து உள்ள கிரவுண்டில் என்ட்ரி உள்ள ப்ளே பண்ணி விளையாட பார்க்காட்டியும் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து கோச்சராகவோ மென்டராகவோ ஏதோ ஒரு பொறுப்பில் கம்பல்சரி இருப்பார். அதனால் தலை தோனியை வருஷ வருஷம் ஐபிஎல்ல நம்ம வந்து கம்பல்சரி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி ஷேர் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து நெக்ஸ்ட் பண்ணலாம். Bye bye friends.